ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோரில் நல்லா நடிச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. கல்யாண நகையெல்லாம் அளந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே மயில் வந்து மயக்க மயக்கையில் விழுந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சும் சொல்லிட்டு எல்லாருமே பதறாங்க. சரவணன் வந்து ரொம்பவே பதறி போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடலாமா, ஆம்புலன்ஸ் கால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எல்லாருமே ஒன்றும் இல்லை சமாதானப்படுத்தி முகத்தில் தண்ணி தெளிக்கவும் மயில் வந்து எழுந்திரிச்சிடுறாங்க. மயில் வந்து கண்ணு முழிச்சோடனே பாண்டியன் என்னப்பா இப்போ எல்லாம் ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து அவ சாப்பிடல, கல்யாண டென்ஷன் வர அதான் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. சரி உள்ளே கூட்டிகிட்டு போங்க, எதாக இருந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. திரும்பவும் நகையெல்லாம் எடை போட்டு பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் சொல்லவும் பாண்டியன் டென்ஷன் ஆயிடுறாரு. அதெல்லாம் அவங்களும் எவ்வளோ நகை போடணும் சொல்ல நாங்களும் இவ்வளோ நகை போடுங்கன்னு கேட்கல, அதனால அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுடுறாரு. அடுத்த மயில ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போனோடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, நகையெல்லாம் எடை போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தங்க மயிலோட தங்கச்சி இருந்துட்டு ஏன் பாப்பா எடை போட்டு பார்த்தா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு ஏண்டி எல்லாமே கவரிங் நகை, எதுவுமே எடை போட்டு பார்க்காம வாங்கினது கிலோ கணக்கில் வரும். ஒருத்தன் கேட்பான் என்ன இவ்வளோ எடையாக இருக்குன்னு, இன்னொருத்தன் கேட்பான் என்ன கலர் ஒரு மாதிரியாக இருக்குன்னு, இன்னொருத்தன் சொல்லுவான் தங்கமானு உரசி பார்ப்போம் சொல்லிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்ல வேலைடி நீ மயக்கடிச்சு விழுந்துற மாதிரி நடிச்ச, இல்லைன்னா என்ன ஆகுறதுன்னு சொல்லுவோம்மா, நான் நிஜமாவே மயக்கம் வந்துட்டேன் விழுந்துட்டேம்மா, இதெல்லாம் கேட்டவுடனே எனக்கு படபடன்னு ஆயிடுச்சு, மயக்கம் வந்துடுச்சு அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கே எப்படின்னா இந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் எப்படிம்மா அங்கே காலம்புறா பொழைக்கிறது, நம்ம பேசாமல் உண்மையை சொல்லியிருந்தா அவ்வளோ பிரச்சனை இல்லைல்ல அப்படின்ட்டு எப்போ மாதிரி மயில் சொல்கிறாங்க. நகையெல்லாம் லாக்கரில் இருக்குன்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சமாதானப்படுத்துகிறாங்க. அடுத்து தங்கமயிலை கூட்டிகிட்டு வந்தோடனே சரவணன் வந்து இப்போ எல்லாம் ஓகே தானே, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் சொல்கிறாங்க. சரி ஓகேண்ணா நம்ம எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கதிர் இருந்துட்டு அப்பா அம்மாவும் இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவங்களுக்கு தனியாக ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு. மீனாவும் அத்தை மாமா நீங்கள் ரெண்டு பேருமே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு பாண்டியன் என்னப்பா சொன்னால் விட மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்புறமா வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படிங்கிறப்ப கதிர் வந்து நான் வரல அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறமா வாடா அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து கன்வின்ஸ் பண்ணி அவரே நிற்க வைக்கிறாங்க. ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சோடனே பாண்டியனுக்கு வந்து கால் வருது, அவங்க போயிடுறாங்க. அப்புறம் என்ன நம்ம எல்லாம் டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாரு. பாட்டு போட்டோடனே எல்லாம் ராஜியை டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. ராஜி வந்துட்டு வேணாம் அப்படிங்கிறாங்க. குழலி வேணும்னு அவங்கள சீண்டுறாங்க. அப்போ உனக்கு டான்ஸ் ஆட தெரியாது, நான் தான் சூப்பராக ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமான்னு சொல்லிட்டு ராஜி டான்ஸ் ஆடுறாங்க. கூடவே வந்து குழலியும் ஆடுறாங்க. ஆடி முடித்தோடனே எல்லாருமே சூப்பராக ஆடின அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. சரவணன் சூப்பராக டான்ஸ் ஆடினப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியனும் வந்து என்னப்பா இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற சூப்பராக ஆடி இருக்க அப்படின்னு சொல்லவும் குழலி கோவம் வந்துடுது. நானும் தான் ஆடினேன், அவளை விட நான் தான் சூப்பராக ஆடினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சும்மா கையை காலை ஆட்டுவ டான்ஸு சொல்லிட்டு நாங்கள் இவ்வளோ நாளாக அதுதான் டான்ஸு நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னு பாண்டியன் கலாய்க்க உடனே குழலி கோவம் வந்துடுது. நான் வீட்டில் வளர்த்த பொண்ணு மாதிரி ஒழுக்கமாக ஆடினேன், இவ தான் ஆட்டக்காரி மாதிரி டங்கு டங்குன்னு ஆடினா அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் வந்து குழலியை மறைக்கிறாரு. இன்னைக்கு கல்யாண கலாட்டா இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.